அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் ஹஸ்ரத் அவங்களுடைய அந்த ஒரு தொகுப்பாக அவர்கள் வழங்கிய அந்த தஃசீருக்கு பின்னாடி இப்னு கசீர், நம்ம படிக்கக்கூடிய இப்னு கசீர் பா புக்ல பர்டிகுலரா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சூரத்துல் பக்ராவுக்கு முன்னாடி அப்படிங்கிறத பொதுவான கருத்துக்களை பார்த்துருவோமா. அதாவது இந்த திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் பக்ரா முழுக்க முழுக்க மதனி சூரா, மதினால இறக்கி அருளப்பட்டது. இதனுடைய இருநூத்தி எண்பத்தி ஒன்றாவது வசனமான வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். இன்னும் ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அதில் அல்லாஹுவின் பால் நீங்கள் மீட்டப்படுவீர்கள். பின்னர் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அது சம்பாதித்ததை அந்நாளில் நிரப்பமாக வழங்கப்படும். அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆயத் மட்டும் கடைசி ஹஜ்ஜின் பொழுது மக்காவில் இறங்கப்பட்டது, மக்கா மினாவில் அருளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாத்தினுடைய தொடக்க காலத்துல கொடுக்கப்பட்ட அத்தியாயங்கள்ல சூரத்துல் பக்கராவும் ஒன்னா இருக்கு, ஆரம்பத்துல இறக்கப்பட்ட ஆயத்துக்கள். அல் பக்ரா அத்தியாயத்துடைய சிறப்பாக நம்ம நிறைய பார்த்துட்டோம் ஏற்கனவேமா. தப்சீர் கசீர் இப்னு கசீர் ஆசிரியர் மொத்தம் வந்து ஒரு அஞ்சு விஷயங்களை சொல்லியிருக்காங்கம்மா. அந்த அஞ்சு விஷயங்களையும் நம்ம பார்ப்போம். ஒன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் இல்லங்களை குர்ஆன் ஓதாமல் இருப்பதன் மூலம் கபிரஸ்தான்களாக ஆக்கிவிடாதீர்கள், கபிரஸ்தானா ஆக்கிடாதீங்க. அல் பக்ரா அத்தியாயங்கள் ஓதப்படக்கூடிய வீட்டுல நிச்சயமாக ஷைத்தான் நுழைவது இல்லை. இது சஹீஹ் முஸ்லிம்ல பதிவாகி இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவதாக சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு திமில் உண்டு. திமில்னா என்னன்னாமா, இப்ப ஒட்டக ஒட்டகத்துடைய உடம்ப பாத்தீங்கன்னா எல்லாமே சேமா இருக்கும், அது திமில் மட்டும் கொஞ்சம் ஹையா இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒரு பீக் அவர்னு ஒண்ணு இருக்கும். பீக் அவர்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பீக் எல்லாத்துலயும் ஒரு ஹையஸ்ட் பீக், மவுண்டன்னா ஒரு ஹையஸ்ட் பீக். நம்ம லைஃப்லயுமே நினைச்சு பார்த்தோம்னா என் லைஃப்லயே ஹையஸ்ட் பீக் ஆஃப் my லைஃப்னா இந்த பீரியட் தான். இதெல்லாம் நான் நிறைய சம்பாரிச்சேன், நிறைய உறவுகள் கிடைச்சிச்சு, நிறைய புகழ் கிடைச்சிச்சு, நிறைய நான் அமல் செஞ்சேன், ஏதோ ஒரு வகை ஒரு பீக்னு ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருளுக்கு ஒரு திமில் என்று ஒன்று உண்டு. குர்ஆனுடைய அந்த திமில், அந்த பீக் என்பது அல் பக்ரா அத்தியாயமாகும். யார் தன்னுடைய வீட்டுல இரவில் அதை ஓதுகின்றாரோ அந்த இல்லத்துல மூன்று இரவுகளுக்கு ஷைத்தான் நுழைவதில்லை. அப்போ இந்த ஹதீஸ்ல ஒரு திமிலாக அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டுறாங்கம்மா. அடுத்து மூணாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஒரு பெரிய எண்ணிக்கை கொண்ட ஒரு படை ஒண்ணு அனுப்புறாங்க ஒரு போருக்காக. அப்போ அந்த படைக்கு தளபதியாக ஒருத்தரை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த படை வீரர்கள் ஒவ்வொருத்தரையும் குர்ஆன்ல அவங்களுக்கு என்ன தெரியும்னு ஓத சொல்றாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை ஓதுறாங்க. அப்படி ஓதிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு இளம் வயது வீரர் ஒருத்தர் வந்து சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, வ- வர்றாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேட்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மனிதரே உங்களுக்கு என்ன தெரியும் தோழரேன்னு கேட்கறாங்க. அவங்க வந்து சூரத்துல் அஹ், முக்கியமான சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு எனக்கு இன்னென்ன அத்தியாயம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து அல் பக்கரா அத்தியாயமும் தெரியும்னு சொல்றாங்க. ஏ- அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமா கேட்டாங்களாம், என்ன உங்களுக்கு அல் பக்கரா அத்தியாயம் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு ஆமா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே, அப்படின்னா இந்த படைக்கு நீங்க தான் தளபதி அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ ஒரு படைக்கு தளபதியாக செல்வதற்கு ஒரு குவாலிஃபிகேஷனாகவே அல் பகராவை பற்றிய அறிவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கம்மா, அல் நாலாவதா சொல்றாங்கம்மா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குர்ஆனை ஓதிட்டே வாங்க. ஏன்னா குர்ஆன் அவங்க ஓதுறவங்களுக்காக மறுமையில அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செய்யக்கூடிய அஹ், பரிந்துரை செய்யும். அதுலயும் அந்த ரெண்டு ஒளி விளக்குகளான அல் பக்கரா, ஆல இம்ரானை ஓதுங்க. இந்த ரெண்டு ஹதீஸை நம்ம முன்னாடி அரபி மூலத்தோட உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டேம்மா. நானு முதல் இதுல இசார் அகமது ஹசரத்துடைய அவங்களுடைய விளக்க உரையில நான் சொல்லி காமிச்சிட்டேன். இப்னு கசீரா அதவே தான் இவங்களும் சொல்றாங்க. ஏன்னா மறுமையில் நிழல் தரும் மேகங்களை போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களை போன்றோ வந்து நம்மோடு தொ- தன்னோடு தொடர்புடைய மக்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடும் அல் பக்கரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். இதை கையாள்வது யாரு இதை கையாள்றாங்களோ அவங்களுக்கு வளம் கிடைக்கும், ரஹ்மத் கிடைக்கும். அதை யாரு கைவிடுறாங்களோ அவங்களுக்கு இழப்பை கொடுக்கும். இந்த அத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் செயலிழந்து போய்விடுவார்கள். நம்ம முதல்ல உள்ள இதுல படிச்சோம்ல, அந்த ஹதீஸ் படிச்சோம்ல, அதுல மூணு விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது இக்ராஉ சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பகராவை ஓதுங்கள். ஃப இன்ன அஹ்தஹா பர்க்கத்தன், அது பரக்கத்தை கொண்டு வரும். ஃப தரக்கஹா ஹஸ்ரா, அது யார் கைவிட்டு விடுகிறாரோ அவருக்கு நஷ்டத்தை கொடுத்து விடும். வலா தஸ்ததீஉஹல் பத்தலா, அதாவது அது யார் ஓதிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சூனியக்காரர்களே அவங்க முன்னாடி செயலிழந்து போய்விடுவார். இந்த அத்தியாயத்திற்கு முன்னாடி செயலிழந்து போய்விடுவார்கள். மூன்று விஷயங்கள் நம்ம போன இதுலயே ஞாபகப்படுத்தணுமா, அந்த மூணு அஹ், பரக்கத்துக்கள் இதுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஓதி வருவதால. நவாஸ் பின் சமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இதுவுமே நம்ம போன இதுல நம்ம படிச்சுட்டோமா, நம்ம சோ அந்த ஹதீஸே உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டேன். இந்த தப்சீர்ல சொல்றாங்க, குர்ஆனும் குர்ஆன் படி செயலாற்றியவர்களும் மறுமை நாள்ல கொண்டு வரப்படுவார்கள். அப்போ அல் பக்கரா அத்தியாயம், ஆல இம்ரான் அத்தியாயம், இரண்டு அத்தியாயங்களும் அவர்களை கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அவர்களை கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கான முன்னுரையாக நமக்கு இப்னு கசீர்ல இந்த விஷயங்கள் எல்லாமே வருதுமா. இதனுடைய இன்னும் சில விளக்கங்களை நம்ம முன்னாடி உள்ள ஆஹ் ஆடியோல பார்த்திருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பரக்கத்துக்களை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம் சமுதாயத்தை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்- அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம அடுத்து நம்ம சூறாக்குள்ள போயிடுவோமா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فீஹ் ஹுதல் லில் முத்தகீன். ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம். இந்த வேதம் இறை வேதம்தான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது இறையச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தப்சீர் இப்னு கசீருக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான சில கருத்துக்களையும் நம்ம பார்த்துடுவோம்மா இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாக்களுக்கு முன்னாடி வரக்கூடிய ஹுரூஃபே முகத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்களுடைய கோர்வை இருக்கு பாத்தீங்களா? மொத்தம் பதினாலு எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அலிஃப், லாம், மீம், சாத், ரா, காஃப், ஹ, யா, ஐன், தா, சீன், ஹ, காஃப், நூன். இந்த பதினாலு எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குமா. இதுல வந்து ஆறு முறை வந்து அலிஃப் லாம் மீம் வந்திருக்கு. அல் பக்ரா, அல் இம்ரான், அன்கபூத், அர் ரூம், அல் லுக்மான், அல் சஜிதா. அலிஃப் லாம் மீம் சாத் இது ஒரே ஒரு தடவை அல் அராஃப்ல வந்திருக்கு. அலிஃப் லாம் ரா சூரே யூனுஸ், ஹூத், யூசுப், இப்ராஹிம், அல் ஹிஜ்ர் மொத்தம் அஞ்சு சூறால வந்திருக்குமா. அதுக்கு அலிஃப் லாம் மீம் ரா அர் ரஅத் சூறால வந்திருக்கு. காஃப் ஹா யா ஐன் சாத் இந்த இந்த ஒரு ஹுரூஃபே முகத்தா சூரே மரியம்ல வந்திருக்குமா. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் வந்திருக்கு. தாஹா தாஹா சூறால ஒரே ஒரு தடவை வந்திருக்கு. தாசீம் மீம் இது ஷோரால கசஸ்ல ரெண்டு தடவை வந்திருக்குமா. தாசீன் அல் ரம்ல் சூறால வந்திருக்குமா. அடுத்து யாசீன் ஒரே ஒரு தடவை வந்திருக்கு. சாத் ஒன் டைம் ஒரே ஒரு சூறா முன்னாடி வந்திருக்கு. காஃப் ஒரே ஒரு தடவை வந்திருக்கு. ஹ மீம் ஏழு சூறால வந்திருக்குமா. காஃபிர், ஃபுசிலத், ஷோரா, ஜுஹ்ருஃப், துஹான், ஜாஃபியா, அஹ்காஃப் இந்த சூறால எல்லாம் வந்திருக்கு. ஹ மீம் ஐன் சீன் காஃப் ஷோரால வந்திருக்குமா. நூன் அப்படிங்கிற இது வந்து அல் கலம்ல வந்திருக்கு. ஏன்னா இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை பத்தியும் நம்ம தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்லம்மா. இத்தனை சூறாக்களையும் வந்திருக்கு. இதுக்கு வந்து பர்டிகுலரா இதுதான் மீனிங்னு யாருமே எழுதுனது கிடையாதுமா. ஆனாலும் இது வந்து கண்டிப்பா ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு விஷயத்த அல்லாஹ் கொடுக்கவே மாட்டா. இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா கேட்கறதுக்கே. இதுல வந்து சூரா பைனா இன்ஸ்டியூட்ல இருந்து இந்த அல் அலிஃப்லாம் மீம் பத்தி ஒரு சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப அற்புதமா இருந்துச்சுமா. ஏன்னா இதை கடந்து போக மனசு வராம உங்க கூட பகிர்ந்து கொள்றேம்மா. ஏன்னா இதையெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு, இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு ஒரு துளி கூட எனக்கு கிடையாதுமா. இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி இதை பகிர்ந்து கொள்வதுல ஒரு சந்தோஷம். ஏன்னா இது எல்லாமே ஆத்தன்டிக் ஹதீஸ் மூலமாகவும் மிகச்சிறந்த ஆய்வாளர்களுடைய கருத்துக்களை தான் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அதை முதல்ல சொல்லிடுறேம்மா. நான் இந்த இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, இது வந்து இதனுடைய சிறப்பை என்ன சொல்றாங்க, இந்த குர்ஆனுடைய ஆரம்பத்துல எடுத்த உடனே எதுனால இந்த அர்த்தம் என்னன்னு சொல்ல முடியாத ஒரு வார்த்தை கோர்வை. இதுக்கு யாருமே இது வரைக்கும் அர்த்தம் சொன்னது கிடையாது. எதனால இப்படி சொல்லப்பட்டிருக்கு? நம்ம எல்லாருக்கும் ஒண்ணு தோணுமா, அரபி மொழி பிறவிலே அவங்க அரபி பேசக்கூடியவங்க, அவங்களுக்குன்னா அரபி ஈஸியா வழங்கிடும், நம்மளுக்கே வழங்க தெரியாது. அப்போ குரானை அணுகும் பொழுது ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கணும்? இது வந்து எந்த ஒரு விஷயமுமே சொந்த கருத்து கிடையாதுமா. இது முழுக்க முழுக்க சூரா பைனா இன்ஸ்டிடியூட்ல இருந்து வெளி இன்னுமே எல்லாமே இருக்குமா உங்களுக்கு. அவங்க ஆதாரத்தோட தான் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். அந்த அலிஃப்லாம் மீம் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க அவங்க. இது வந்து எப்படின்னா, இந்த வார்த்தைகள் வந்து ம அந்த மக்கத்து மக்கள் அரபி பேசக்கூடிய மக்களா இருந்தா அவங்களாலே இதனுடைய மீனிங் புரிந்து கொள்ள முடியாது. முதல்ல வந்து உள்ளுக்குள்ள போற போகும் பொழுது ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க, இந்த சூரா வந்து மதினால இறங்குன சூரா. மக்கத்துல வந்து குரானுடைய ஆடியன்ஸ், குரானை கேட்ட மக்கள் வேற, மதினா டோட்டலி வேற. இவங்க உம்மி சமுதாயம், இவர்கள் வந்து எழுத்தறிவு இல்லாத ஒரு சமுதாயம். ஒரு அறி அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல ஞானம் வேத அறிவுலாம் கிடையாது. ஆனா மதினா டோட்டலி ஹையஸ்ட் லெவல், உலகத்திலேயே ஹையஸ்ட் லெவல்ல அறிவுல யார் இருந்தாங்களோ அந்த காலகட்டத்துல அந்த வேத அறிஞர்கள் இருக்கக்கூடிய இடம். கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய மடாலயங்கள்ல வேதத்தை பயிற்று வச்சுட்டு இருக்காங்க. யூதர்கள் அவங்களுடைய மடாலயங்கள்ல சின்ன கா அவங்களுடைய மடாலயங்கள்ல அவங்க வந்து வேதத்தை பயிற்று வச்சுட்டு இருக்காங்க. நல்ல அறிவாற்றல் மிக்கவர்கள், அப்படிப்பட்டவங்க, எழுத்தறிவு மிக்கவர்கள். அப்படி ஒரு சமுதாயத்துல நல்ல நம்ம நபி யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா? வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், அந்த உம்மிகளுக்கு இடையில இருக்க ஏற்பட்ட ஒரு நபி தான். அது தாய் வயிற்றுல இருந்து பிறக்கிறப்ப அல்லாஹ் சொல்லுவான், ஆஹ் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, எதையும் அறியாத நிலையில் தான் உங்களை. அது மாதிரி அல்லாஹ் வந்து எதையுமே யாருக்கிட்டையும் கற்றுக்கொள்ளாமல் நேர் தன்னிடமிருந்து அறிவு அல்லாஹ் கொடுத்தான். அப்ப அந்த உம்மி சமுதாயத்துக்குள்ள ஒரு உம்மி நபியாக வந்த நபி வந்து இப்ப மதின மக்களை ஃபேஸ் பண்ண போறாங்க. அப்படி ஃபேஸ் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் முதல் ஆஹ் விஷயம் என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு என்ன இளக்காரமா இருக்கும்னா, இந்த சமுதாயமா ஒரு வேதத்தை கொண்டு வர்றாங்க, இவங்க வந்து உம்மி, இவங்களுக்கு எழுத்தறிவே இல்லை, எழுத்தறிவு இல்லை. எழுத்தறிவு இல்லாத ஒரு சமுதாயம் கண்டிப்பாக ஒரு வேதத்தை கொண்டு வர சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு ஒரு சிந்தனை இருக்கும். அப்ப அவங்க சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் மீம், மூணு எழுத்து அப்படியே கொண்டு வந்து வச்சோம்னா திகைச்சு போயிடுறாங்க. என்ன இவங்களுக்கு எழுத்து இருக்கா? அலிஃப்னு ஒரு எழுத்து, லாம்னு ஒரு எழுத்து, மீம்னு ஒரு எழுத்து சொல்றாங்களே, அப்ப இவங்க எழுத்துள்ள சமுதாயமா? அம்மா நமக்கு வந்து டோட்டலா நம்ம தமிழ் பேசக்கூடியவங்க தான் பெரும்பாலும் இதை கேட்கிறவங்க. நமக்கு தமிழ் எழுத்து இருக்கு, அது நமக்கு ரொம்ப பெரிய ப்ரௌட். நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் லாங்குவேஜ் பேசுவாங்க, ஆனா அவங்களுக்கு எழுத தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு நான் வந்து வெளிநாடுகளுக்கு மலேசியா போனப்ப நான் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டேன். தமிழ் பேசுறாங்க, எழுத தெரியல யாருக்குமே. அதாவது எழுத்தறிவில்லாத தமிழ் பேசும் மக்கள் சமுதாயம் வெளிநாடுகள்ல உருவாக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவலை. எழுத்துக்கள் கொண்ட ஒரு மொழியை பேசுறதே ஒரு சந்தோஷம் நமக்கு, அதெல்லாம் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். இன்னைக்கு மலைவாழ் சமுதாயத்துல போய் பாருங்களேன், அவங்க ஏதோ ஒரு பாஷை பேசுவாங்க, ஆனா உங்க பாஷையை எழுதி காமுங்கன்னா அவங்க எழுதி தெரியாது.
எழுத தெரியாது அவங்களுக்கு. அப்போ எழுத்தறிவு மிக்க சமுதாயமாக இருப்பது ஒரு பெரிய ஒரு ம் கண்ணியம். அந்த வகையில அந்த கண்ணியம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல அப்படி தூக்கி அப்படி மதனில அலிஃப் லாம் மீம்னு குர்ஆனுடைய ஆயத் வந்தோடனே அதிர்ந்து போய் திரும்பி பார்க்கிறாங்க யூதர்கள். ஓ, இவர்கள் எழுத்தறிவு உள்ள சமுதாயமா? மாஷா நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன தெரியுமா? குர்ஆனை அணுகக்கூடிய ஒரு மனிதனுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கணும்னா, எல்லாம் தெரியும்னு போகக்கூடாது. அவங்கதான் எங்களோட ஓன் லாங்குவேஜ் அரபிக், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் போகக்கூடாது. எதுவும் தெரியாது என்று நுழைந்தால்தான் அதிலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முடியும். அப்ப முதல்ல நுழையிறப்பவே அரபி சமுதாயமே திகைத்து நின்றுச்சு. இதுக்கு என்ன அர்த்தம், இதுல எல்லாம் என்ன சொல்ல வர்றான், எங்களுக்கே தெரியல, அரபி பேசக்கூடிய மக்களுக்கே அது என்னன்னு தெரியல. அப்ப எப்படிப்பட்ட மனநிலையில போகணும்னு சொன்னா எதுவும் தெரியாது என்ற மனநிலையில அதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். அதே மாதிரிமா ஒன்றும் அறியாத சமுதாயத்தை அப்படி அழைச்ச ஒரு அறைகூவலா அந்த அலிஃப்லாமி அறைகூவல், ஏய் அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது, ஆனா ஒரு அறைகூவல், வாங்க இங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறைகூவலாக இது இருந்துச்சு. அரபி தெரிஞ்ச மக்களுக்கே ஒரு திகப்பு, அப்படி திரிஞ்சு பாக்குறாங்க, ஏய் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இந்த அலிஃப்லாம் மீம் எதை குறிக்குதுன்னு சொல்றாங்கன்னா, அலிஃப்லாம் மீம் தாலிகல் கிதாப், அலிஃப்லாம் மீம் இது வேதம் அது வேதம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது குரானையே குறிக்குதுன்னு சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ். ஓரளவுக்கு தான் நான் இதை உங்களுக்கு கொடுத்துருக்கேம்மா. ஏன்னா இதை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எதனால அல்லாஹ் இதை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இது குரானுடைய காப்புன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம இப்ப இப்னு கசீருக்குள்ள வந்துடுவோம்மா. இப்னு கசீர் ஆசிரியர் இந்த அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிற இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? நிறைய கருத்துக்கள், அதாவது வேறுபட்ட பல கருத்துக்கள் இருக்கு, வேறுபட்ட பல கருத்துக்கள் அறிஞர்களுக்கு இடையிலேயே இருக்கு. இது வந்து தனித்தனி எழுத்துக்களான எழுத்துக்களுடைய பொருள் பற்றிய அறிவு முழுக்க முழுக்க அல்லாவிற்கே உரியது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தனித்தனி எழுத்துக்களுக்கும் நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த எழுத்துக்கள் அத்தியாயங்களுடைய பெயர்களாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அத்தியாயங்களுடைய பெயர்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்கம்மா. இதுதான் பெரும்பாலும் நிறைய பேர் இதை வந்து ஒத்து சொல்றாங்க, இது அத்தியாயங்களுடைய பெயர்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கும்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஒரு எழுத்தும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும்னு சில பேர் சொல்றாங்க. இதை வந்து தப்சீர் இப்னு கசீர் ஆசிரியர் பதிவு செஞ்சிருக்கிறாங்கம்மா. உதாரணமாக அலிஃப் லாம் மீம்ல இருக்கக்கூடிய அலிஃப் அல்லாஹ், லாம் லத்தீஃப், மீம் மஜீத். லத்தீஃப் நளினமானவன், மஜீத் கண்ணியம் நிறைந்தவன், அலிஃப் வந்து அல்லாஹ்வை குறிக்கிறது. இப்படி வந்து அது ஒவ்வொரு எழுத்துமே அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கிறது என்ற ஒரு கருத்தும் இடம்பெறுகிறது. இந்த இடத்துலதாம்மா அந்த இடத்துல வந்து ஒரு அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க தப்சீர் இப்னு கசீர் ஆசிரியர்.
தொடக்கத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தனித்தனி எழுத்துக்கள் குர்ஆன்ல பல இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த அரபு மக்கள் பேசக்கூடிய அதே மொழிதான் அந்த எழுத்துக்கள் இருந்தா என்று இருந்தாலும் அதன் பொருளை அவர்கள் அறிய முடியாத காரணத்தால் குர்ஆனோடு போட்டியிடக்கூடிய ஆற்றல் மக்களுக்கு கிடையாது என்பதை தெளிவுபடுத்துவதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ். இந்த கருத்தை முப முபர்ரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க உள்ளிட்ட நிறைய வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த இதன் மூலமாக குர்ஆன் என்ன போல ஒரு உரையை கொண்டு வாங்க விடுக்கக்கூடிய ஒரு அறைகோவலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தனித்தனி எழுத்துக்கள் சில இடங்கள்ல ஒற்றை, இதெல்லாம் முதல்லயே பார்த்துட்டோமா, ஒற்றையாக வரும், இரட்டையாக வரும், மூன்று எழுத்துக்களாக வரும், அதிகபட்சம் அஞ்சு. அரபி மொழி வார்த்தைகள் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையிலான எழுத்துக்கள் கொண்டதாக தான் இருக்கும். அதை குறிக்கிற மாதிரி இந்த எழுத்துக்களுடைய கோர்வையும் அதிகபட்சம் அஞ்சு எழுத்துக்கள் சேர்ந்ததாக தான் இருக்கு, அதுக்கு மேல இல்ல அப்படின்னு தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்க. அரபி மொழி எழுத்துக்கள் ஒண்ணுல இருந்து அஞ்சு எழுத்துக்கள் கொண்டதா தான் இருக்கும், அதுக்கு மேல கிடையாது. அதே போலதான் இந்த எழுத்துக்களும் ஹுருஃபே முக்கத்தான்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்களும் அஞ்சு எழுத்துக்கள் தான் அதிகபட்சம், அதுக்கு மேல எழுத்துக்கள் சேர்ந்த கோர்வை இல்ல. தனித்தனி மறுபடியும் நினைவூட்டுறாங்கம்மா, தனித்தனி எழுத்துக்கள் பொருளை அறிய முடியாத நிலையில இது ஒரு அறைகூவல். இது போல ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, குர்ஆனுடைய வெற்றி, அதனுடைய மகத்துவம், மற்றவர்களை இயலாமையில் ஆழ்த்தக்கூடிய விதம், மூணுமே இதுல அடங்குதுன்னு சொல்றாங்க. குர்ஆனுடைய வெற்றியை குறிக்குது, அதனுடைய மகத்துவத்தை குறிக்குது, மற்றவர்கள் அதே மாதிரி ஒண்ணு கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய எல்லாரையும் இயலாமையில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ். அதனாலதான் பெரும்பாலும் இந்த அலிஃப்லாம் மீம், ஹாமீம், அலிஃப்லாம் ரா இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி குர்ஆனை பத்தி தான் அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான். அதனாலதான் சொல்றாங்க இது முழுக்க முழுக்க அறைகூவல். மூன்று விஷயங்கள், அதாவது குர்ஆனுடைய வெற்றி, குர்ஆனுடைய மகத்துவம், பிறரை இயலாமையில் ஆழ்த்தக்கூடிய விதம். அது யாரோ செய்யணும்னு நினைச்சா அதனாலதான் இதுக்கு பின்னாடி பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் ஆஹ் அலிஃப்லாம் ரா, அதுக்கப்புறமா அலிஃப்லாம் மீம், ஹாமீம், தன்சீலுல், எல்லா இடத்துலயும் அல்லாஹ் குர்ஆனை பத்தி தான் கொண்டு வர்றான். இது வந்து குர்ஆனுடைய தனித்தனி எழுத்துக்களுக்கு பின்னாடி தனித்தனி எழுத்துக்களுக்கு பின்னாடி குர்ஆன் முழுக்க குர்ஆனுடைய கண்ணியம், அதனுடைய மேலாண்மை, அதனுடைய தகுதி பற்றிய வசனங்கள் இருக்கின்றதுன்னு தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்க. நீங்க இதுக்கு பின்னாடி தேடி பாத்தீங்கன்னா மூணு விஷயங்கள் அதுல இருக்குங்கிறாங்க. குர்ஆனுடைய கண்ணியம், அதனுடைய மேலாண்மைனா என்னன்னா அதனுடைய ஆதிக்கம், என்ன போல உண்டா அப்படிங்கிற அந்த ஆதிக்கம், அது இறைவனுடைய கலாம் இல்லையாமா அந்த ஆதிக்கம். அதே மாதிரி அதனுடைய தகுதி, குர்ஆனுடைய தகுதி, இது இது இந்த விஷயங்கள் எல்லாமே அதன் பற்றிய வசனங்கள் தான் இதுக்கு பின்னாடி இடம்பெற்றிருக்கிறது. அது அதுவுமே இதுக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு அறைகூவல், குர்ஆனை குர்ஆனை பற்றி ச குர்ஆன் விடக்கூடிய ஒரு சவாலாகத்தான் இது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்துக்கு போவோம்மா. ஃபியமானிலா.